வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. இது சித்தர்கலைகள் அறுபத்தி நான்கு என்ற காணொளி. நான் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிக்கான பொது பலனை இதில் நான் பதிவிட்டுள்ளேன். இப்பொழுது தொடர்ச்சியாக நாம் காண இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் ராகு கேது பெயர்ச்சி ஆகின்றன. கும்பத்தில் ராகுவும் சிம்மத்தில் கேதுவும் வரவிருக்கின்றன. இதற்கான பனிரெண்டு ராசி பலன்களால் சுருக்கமாக இதில் நாம் காணலாம். பொதுவாக ராசி நாதர்களுக்கு ராகு கேதுக்கள் மறைந்திருந்தால் யோக பலனையும், சுப சேத்திரங்களில் இருந்தால் சில தோஷ நிவர்த்தி ஆகின்ற இறை வழிபாடு பலன் பலன்களையும் மேன்மையான எதிர்கால பலன்களையும் அதற்கான மு முயற்சி, உழைப்பு, அதற்கான யோசனை எல்லாம் இந்த ராகு கேதுக்கள் தருகின்றன. பொதுவாக ராகு கேதுக்கள் நிழல் கிரகம் என்றும் சாயா கிரகம் என்றும் ஜோதிட விதியில் கருதப்படுகின்றன. ஆகவே இந்த ராகு கேதுக்கள் நம்முடைய முன் ஜென்ம பதிவையும் பிரதிபலிக்கும். முன்னோர்களுடைய வழி, தந்தை வழி ராகுவையும் தாய் வழி கேதுவையும் குறிக்கும். ஆகவே இந்த காணொலியை அன்பர்கள் மிகவும் கவனமாக கேட்பது நலம் பயக்கும். மேஷ ராசிக்கு ராகு கேது ஐந்தாம் இடத்தில் சிம்மத்தில் கேதுவும் பதினொன்றாம் இடத்தில் கும்பத்தில் ராகுவும் வர இருக்கிறார். ரிஷபராசிக்கு நாலாம் இடத்தில் கேது, பத்தாம் இடத்தில் ராகு. மிதுன ராசிக்கு மூணாம் இடத்தில் கேது, ஒன்பதாம் இடத்தில் ராகு. கடக ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் ராகு. சிம்ம ராசிக்கு ஜென்மத்தில் கேது, ஏழாம் இடத்தில் ராகு. கன்னி ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் அயன சயன மோட்சஸ்தானத்தில் கேது, ஆறாம் இடத்தில் ராகு. துலா ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் கேது, ஐந்தாம் இடத்தில் ராகு. விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடத்தில் கேது, நான்காம் இடத்தில் ராகு. தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகு, ஒன்பதாம் இடத்தில் கேது. மகர ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகு, எட்டாம் இடத்தில் கேது. மீன ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு, ஆறாம் இடத்தில் கேது. இனி இதற்கான பொது பலன்களை நாம் காணலாம். மேஷ ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கேது, பதினொன்றாம் இடத்தில் ராகு. வெளியூர் வெளிநாடு சென்றவர்களுக்கு வீடு திரும்புவார்கள், வீடு கட்டுவார்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், திருமணம் அமைப்பு ஏற்படும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், வீடு கட்டுவார்கள். அதே நேரத்தில் ஆடம்பர வசதிகள், வீட்டுக்கு தேவையான வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கும், கடன் யோகம் ஏற்படுத்தி கொடுக்கும், அரசு கடன், தனியார் கடன் அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். தனியார் தொழில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு ஏற்படும், இடமாற்றம் ஏற்படும். இளைஞர் யுவ யுவதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், காதல் மணம் புரிவார்கள், திருமணம் தடை உள்ளவர்கள் தடை விலகும். ரிஷபராசிக்கு நான்காம் இடத்தில் கேது இருப்பதால் வீடு கட்டுவார்கள். வண்டி வாகன தொழிலில் இருப்பவர்களுக்கு மேன்மையான அபிவிருத்தி ஏற்படும், புதிய வண்டி வாகனங்கள் சேர்க்கை ஏற்படும், ஆடை ஆபரணங்கள் நகை எல்லாம் ஏற்படும். பெட்டிக்கடை வட்டிக்கடை கடனெல்லாம் நிவர்த்தியாகும். அடகு சம்பந்தமான தொழில் செய்பவர்கள், நிலம் சம்பந்தமான தொழில் செய்பவர்கள் அபிவிருத்தி ஏற்படும். பெண்களுக்கு மேன்மையான உடல்நலம் மேன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் நாலாம் இடத்தில் கேது உடல் தேக சுகத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் தேக அவஸ்தைகள் இருந்தால் அதை விலகிவிடும். முதியோர்களுக்கு சில கண்டங்களையும் சில சிரமங்களையும் கொடுத்தாலும் பயப்பட தேவையில்லை. மிதுன ராசிக்கு மூன்றாம் இடத்தில் கேது, ஒன்பதாம் இடத்தில் ராகு. ராகு ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் தந்தை வழி பாட்டனுடைய சொத்துக்கள், தந்தை வழி சில தோஷ நிலைகள் விலகி கொடுக்கும். முன்னோருடைய சாப தோஷங்கள் விலகும். தெய்வ அனுகூலம் கூடும். குலதெய்வ அனுகூலம் கூடும். புத்திர அபிவிருத்தி ஏற்படும். புத்திரர்கள் வளர்ந்திருந்தால் அவர்கள் நல்ல பொறுப்பு பொறுப்பு வருவார்கள். அவர்கள் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கும். வெளியூர் வெளிநாடு சென்றவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். நல்ல உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். கடகராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் ராகு இருப்பதால் இரண்டாம் இடம் எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டத்தையும் பணபரத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் வாக்கு, எழுத்து, பத்திரிகை துறை, கலைத்துறை உள்ளவர்களுக்கு, பேச்சுத்துறையில் உள்ளவர்களுக்கு, ஆசிரியர் துறை உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, வருமான உயர்வு கிடைக்கும். இருந்தாலும் வாக்கை சற்று நிதானமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குடும்ப வாழ்விலும் பொது வாழ்விலும் தொழில் வாழ்விலும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஆணாயினும் பெண்ணாயினும் சரி, இருவருக்கே பொருந்தும். இளைஞர்கள் எடக்கு மடக்காக பேசுவது குறைத்துக் கொள்ள வேண்டும். பெரியவர்களை பேச்சு கேட்டு நடக்க வேண்டும். சிம்ம ராசிக்கு ஜென்மத்தில் கேது, ஏழாம் இடத்தில் ராகு இருப்பதால் கணவனால் மனைவிக்கும் மணவனால் கணவனுக்கும் சில குறைபாடுகள் இருந்தாலும் அவை பரஸ்பர ஒற்றுமையால் மேன்மையடையும். தெய்வ வழிபாடு, இறை வழிபாடு அதிகப்படும். திருத்தல யாத்திரை ஏற்படுத்தி கொடுக்கும். சில நகைக்கடன் மூலம் குடும்ப வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய தொழில் முயற்சி அபிவிருத்தி ஆகும். இடமாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். வீடு மாற்றம், தொழில் மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். ரசாயனம், மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு மேன்மை அடைவார்கள். கலைத்துறையில் இருப்பவர்கள் மேன்மை அடைவார்கள். திரவ மார்க்கம், எண்ணெய் வளங்கள் இருப்பவர்கள் மேன்மை அடைவார்கள். கன்னிராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் கேது, ஆறாம் இடத்தில் ராகு என்பதால் வழக்கு, வம்பு வழக்கு, சட்ட சிக்கல் உள்ளவர்களுக்கு வெற்றியாகும். திருமணம் இருந்தவர்கள் சுகமான மனக்கிலேசம் இருந்தால் விலகி ஒற்றுமை சேர்வார்கள். ஷேர் மார்க்கெட்டிங், எல்ஐசி, குடுக்கல் வாங்கல், வட்டி தொழில், நகை தொழில், கண் தரகு, ஒப்பம், கான்ட்ராக்ட், நில சம்பந்தமான ரியல் எஸ்டேட், புரோக்கர், கமிஷன் தொழில் எல்லாம் ஏற்றுமதி இறக்குமதி எல்லாம் அபிவிருத்தியாகும். கன்னிராசிக்கு வயது முதிர்ந்தவர்கள் பன்னிரெண்டாம் இடத்தில் கேது இருப்பால் இந்த காலகட்டத்தில் அவங்க ஜென்மத்தில் கேது இருந்தால் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு இயற்கையுடைய திருவருளால் மறுபிறவி கிடையாது. துலா ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் கேது, ஐந்தாம் இடத்தில் ராகு என்பதால் பூர்வீக குலதெய்வ வழிபாடு, பூர்வீக பல நாள் பிரச்சனை ஒரு நாள் முடிவுக்கு வரும் என்பது போல இந்த பிரச்சனை உங்களுக்கு குடும்ப பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அங்காளி பங்காளி பிரச்சனை எல்லாம் நிவர்த்தியாகும். புதிய தொழில் முயற்சி கைகூடும். கல்வி முயற்சி அதிகமாகும். உயர்கல்வி படிப்பார்கள். வைதிக அன்பர்கள் நோய் நிவர்த்தியாகும். சிறப்பான தேக ஆரோக்கியம் கைகூடும். பெண்களுக்கு வயிறு சம்பந்தமான உபாதைகள் வந்து நீங்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இளைஞர்களும் யுவதிகளும் காதல் சம்பந்தமான சில குழப்பத்தில் ஆளாவார்கள். அதை தவிர்ப்பது நல்லது. துலா ராசிக்கு பலன் சொன்னோம். விருச்சிக ராசிக்கு நான்காம் இடத்தில் ராகு, பத்தாம் இடத்தில் கேது என்பதால் புதிய வண்டி வாகனம் சேர்க்கை, வீடு அமைப்பு, வீடு மாற்றம், வீடு கட்டியிருந்தால் மேற்கொண்டு கிரகப்பிரவேசம் செய்தல், மேற்கொண்டு வீடு எடுத்து மராமத்து பணி செய்தல், மாடி வீடு கட்டுதல், இடம் பூமி மனை வாங்குதல், தரகு ஒப்பம் கம்சன் துறை இருப்பவர்களுக்கு அபிவிருத்தி ஏற்படும். தொழில் மாற்றங்கள் அபிவிருத்தியாகும். அடிமை தொழில், தனியார் தொழில், அரசு தொழிலுக்கு உத்தியோகம் உயர்வு ஏற்படுத்தி கொடுக்கும். இடமாற்றம் ஏற்பட்டாலும் சுப சௌக்கியமே, வருமானம் பெருகி கொடுக்கும்.
தனுசு ராசி மூணாம் இடத்தில் ராகு, ஒன்பதாம் இடத்தில் தாய் வழி சொத்து கைவரமாகும். தாயாருடைய பிணி உபாதைகள் நிவர்த்தியாகும். தாய் வழி தோஷங்கள் இருந்தால் நிவர்த்தியாகும். இறையருள் ஏற்பட்டு திருத்தல பயணம் ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகளால் நல்மேல் வளர்ச்சி காண்பார்கள். பிள்ளைகளுக்கும் நலமான கல்வி மேன்மையடையும். உயர்கல்வியை படிப்பார்கள். பொறுப்புக்கு வருவார்கள். மகர ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகு, எட்டாம் இடத்தில் கேது என்பதால் வாக்கு சற்று கவனமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குடும்பத்தில் ஆண் கணவன் மனைவி சமரசம் கொள்ள வேண்டும். இளைஞர்கள் யுவதிகள் கல்வி காலங்களில் இருந்தால் சற்று மந்தபுத்தி ஏற்படும். கவனமாக இருந்து படிக்க வேண்டும். இரண்டாம் இடத்தில் ராகு கேது என்பதால் திடீர் அதிர்ஷ்டம், நண்பர்களால் உதவி கிடைக்கும். கும்பராசியே ஜென்மத்தில் ராகு, ஏழாம் இடத்தில் கேது என்பதால் திருமணம் பாக்கியம் ஏற்படுத்தி கொடுக்கும். தடைப்பட்ட திருமணம் நிவர்த்தியாகும். இரண்டாம் திருமணம் ஏற்படுத்தி கொடுக்கும். கும்பராசி ராகு கேது என்பதால் மறு திருமணம், விதவை திருமணம் எல்லாம் சுபமாக அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் பெண்ணுக்கும் பெண்ணால் ஆணுக்கும் சுப சௌக்கிய லாப பலன்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். மீனராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் ராகு, ஆறாம் இடத்தில் கேது என்பதால் நில வழக்கு, குடும்ப வழக்கு, சகோதரர்களால் பிரச்சனை, இடைப்பட்ட தொழில் பிரச்சனை, கடன் சிக்கல் இவையெல்லாம் விலகி நலமேல் வாழ்வார்கள். ஆக அனைத்து ராசிகளுக்கும் ஒரு சுபமான பலன் கட்டாயமாக நடக்கும். ஏனென்றால் குரு பெயர்ச்சி பிறகு சில சுப கிரக பார்வை ராகு கேதுகளோடு தொடர்பு ஏற்படுவதாலும், ராகு கேது கும்பத்திலும் சிம்மத்தில் இருப்பதால் பொருளாதார மாற்றங்கள் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்விலும் சரி, அரசாங்கத்திலும் சரி, தனி தனிப்பட்ட மனித வாழ்விலும் சரி ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக இந்த ஜாதகருக்கு ஐந்தாம் இடத்தில் இருப்பவர்களுக்கும் நாலாம் இடத்தில் வீடு கட்டுற யோகம் ஏற்படுது. மறைந்த ராகு ஆறாம் இடம், பன்னிரெண்டாம், மூணாம் இடம், ஒன்பதாம் இடம் அவர்களுக்கு திருத்தல யாத்திரையும் விபரீத ராஜயோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அது ரெண்டாம் இடம், எட்டாம் இடம் உள்ளவர்களுக்கு பணபரம், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், நண்பர்களால் உதவி, தனியார் கடன், அரசு கடன் இவையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலும் குடுக்கல் வாங்கல் ஜாக்கிரதையாக இருக்கணும். வாக்கு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தொடர்ச்சியாக இந்த ராகு கேது பலனை நான் இதில் பதிவிட்டுள்ளேன். அன்பர்கள் கேட்டு பயனடையுங்கள். பன்னெண்டு ராசிகளுக்கும் உகந்த ஒரு கோயில் என்ன? சிவாலயத்தில் உள்ள துர்க்கையம்மன் வழிபாடு, வைணவ ஆலயத்தில் உள்ள நரசிம்மர் வழிபாடு, முருகன் வழிபாட்டில் உள்ளவர்கள் அக்னி வீரபத்திரர் வழிபாடு. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை ராகு காலத்திலும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்திலும் துர்க்கையம்மன் வழிபாடு, கால பைரவர் வழிபாடு செய்து கொள்வது நல்லது. மேற்கொண்டு பிரத்யேகமாக சில கோயில்களை நான் பிறகு பதிவிடுவேன். ஆகவே அன்பர்கள், இன்னி வருகின்ற ராகு கேது பெயர்ச்சி ஒரு சுபமான எதிர்காலத்தை அமைத்துக் கொடுக்கும். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடர்ச்சியாக நடக்க இருப்பதால் அனைத்து அன்பர்களும் இறைவாழ்விலும் இல்லற வாழ்விலும் மேன்மடைய ஸ்ரீ அகத்தியர் அருள் ஜோதிடம் சார்பாக நான் வாழ்த்துகிறேன். சித்தர்கலைகள் அறுபத்தி நான்கு என்ற காணொலியை தொடர்ந்து காணுங்கள். ஆதரவு தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். அனைத்து ராசிகளும் நலமோடு வாழ்வ எல்லாம் உள்ள இறைவன் அருள் புரிவாரா என்று இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.